வணக்கம். துலாம் ராசி நேயர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பிரவேசிக்கிறார். அதாவது உங்களுடைய துலா ராசிக்கு ராகு அஞ்சாம் இடத்திலும் கேது பதினோராம் இடத்திற்கும் வர்றாங்க. அதனால் உங்களோட கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை இதெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொது வெளியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பில்லை. அதே போல் பண வரவு அதிகமாகும். கொடுக்கல் வாங்கல்ல அனுகூலமான பலன்கள் ஏற்படும். இந்த காலகட்டம் முழுவதும் இந்த பதினெட்டு மாதமும் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். வீடு, மனை, வாகனம் பொருட்டு பெரிய அளவில் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி சூழல்கள் ஏற்படும். அது அனுகூலமான பலன்களையே தரும். இந்த இதுவரையிலும் உங்களுக்கு இருந்துட்டு வந்த தேவையில்லாத வீண் செலவுகள்லாம் இனி இருக்காது. குடும்ப சூழ்நிலை குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரையிலும் சுமூகமாகவும் சந்தோஷமாக அமைந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அவ்வப்போது வந்து ஆனால் மறைஞ்சிடும், உடனடியாக மறைந்து விடும். கணவன் மனைவி உறவு சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் அமையும். தொழில் தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் திருப்திகரமாக அமையும். பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. தடங்கல்கள் தடைகள் வந்து அவ்வப்போது வந்து போகும். பெண்கள் உபயோகிக்கும் பொருட்கள் சம்பந்தமான தொழில் செய்வோருக்கு முன்னேற்றமான காலகட்டம். விவசாயிகளுக்கு பெரிய அளவில் முன்னேற்றம் இல்லைன்னாலும் பாதிப்புகள் வராது. அதே போல் இயற்கை வந்து மழை வளம் கொடுத்து அவர்களுக்கு சிறப்பு செய்யும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆதாயமும் முன்னேற்றமும் ஏற்படும். பணவரவு தாராளமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் வந்து ஸ்திரத்தன்மை இல்லைன்னாலும் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பில்லை. சிலருக்கு பதவி உயர்வுகள் எதிர்பார்க்கலாம். சிலர் இடமாற்றம் பெற்று இடமாற்றம் செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும். மேலதிகாரிகளின் முழு ஆதரவும் சக தொழிலாளர்களின் ஆதரவினால் ஆதாயமும் கிடைக்க வாய்ப்புள்ளது. வீடு மனை யோகம். வீடு மனையை பொறுத்தவரையிலும் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ரியல் எஸ்டேட், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் முன்னேற்றமான காலகட்டம். வாகனத்தை பொறுத்தவரையிலும் மெயின்டெனன்ஸ் செலவு வந்து கொஞ்சம் கட்டுக்குள் அடங்காமல் அதிகமான செலவு செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும். சிலர் புது வாகனம் வாங்கும் யோகங்களும் அமையும். ஆக்சிடென்ட் ஃப்ரீ ஜோன் அப்படிங்கிற மாதிரி விபத்தில்லா காலகட்டம். உடல்நிலையை பொறுத்தவரையிலும் உடல்நிலையில் பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பில்லை. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகள்லாம் அதோடே ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் ஆனால் மருத்துவ செலவோ இல்லை மருத்துவமனை செலவுகளோ இருக்காது. மூட்டு வலி, கால் வலி, வாயு தொல்லை இதெல்லாம் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்திலையும் அந்த உபாதைகள்லாம் தொடர்ந்து இருக்க தான் செய்யும். அதை அனுபவிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். கோவில் வழிபாட்டுக்காக தொலைதூர பிரயாணங்கள் செய்ய வேண்டிய நல் வாய்ப்புகள் அமையும். சிலர் உத்தியோகம் சம்பந்தமாக லாங் ட்ராவல் பண்ணுவாங்க. சிலர் வெளிநாடு செல்லும் யோகங்களும் உள்ளது. சுப காரியங்கள் பொருட்டு சுப செலவுகள் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும். தடைப்பட்டிருந்த விவாகம் இனிதே நிறைவேறும். குழந்தை பேறு எதிர்பார்த்தவங்களுக்கு அந்த குழந்தை பேறு கிடைக்கும் யோகம் அமையும். உடன் பிறந்தோரின் சுப காரியங்கள் நடைபெறும் நல் நேரம். கோர்ட்டு கேஸு, சண்டை சச்சரவு இதெல்லாம் உங்களுக்கு வந்து அனுகூலமாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு முடிவுக்கும் வரும். உங்களுக்கு சாதகமாக அமையும். நண்பர்களால் ஆதாயமும் அனுகூலமும் உண்டு. துலா ராசிக்கான பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சூரிய உதயத்திலோ இல்லை யமகண்ட நேரத்திலேயோ அரச மரத்து விநாயகரை தீபமேற்றி வலம் வந்து வழிபட சிறப்பு. அதே போல் சனிக்கிழமைகளில் அன்னதானம் வஸ்திரதானம் பண்ணிங்கன்னா வாழ்க்கை மேலும் சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.